ட்ரெய்லர் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார்.
Thank you thank you.
இப்போ வந்து எல்லா விஜய் ஃபேன்ஸுக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச் இது நடத்துவீங்களா? அதுதான் வந்து பெரிய கொஸ்டினாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கான பதில் வந்து நீங்கள் சொல்லுவீங்கன்னு பார்த்தா சொல்லலை. அது இல்லை, அது நடக்கிற பிளான் உங்களுக்கு இருக்கா?
As a Vijay fan நானும் வெயிட்டிங்.
அர்ச்சனா மேம்கிட்ட கேட்டால் சொல்லணும்.
இல்லை, அது விஜய் சார் தான் சொல்லணும். அவங்க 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 டிசிஷன் தான். ஸோ இதாக இருந்தனாலும் இன்னொரு ஃபியூ டேஸில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். இருக்கு இல்லை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்து தளபதி தான் சொல்லணும்.
அஃபிஷியலே சொல்லி
அஃபிஷியலாக நாங்கள் சொல்லிடுவோம்.
வெங்கட் சார், நீங்கள் வந்து நிறைய ஈவெண்ட்லேயும் சரி ப்ரெஸ் மீட்லையும் சொல்லியிருக்கீங்க, அஜித் சார்கிட்ட நான் நிறைய கற்றுக்கணுன்ட்டு. அதே மாதிரி விஜய் சார்கிட்ட என்ன கற்றுக்கினீங்க?
எப்படி ஒழுக்கமாக ஒரு ஒரு விஷயம் பண்ணுறதுங்கிறது வந்து ஆஹ், விஜய் சார் கிட்ட கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு அவ்வளோ ப்ரொஃபஷனல், அந்த ஒரு ஒரு லெவலில் இருக்கிற ஒரு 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 அவ்வளோ பெரிய ஆக்டர், அவ்வளோ பெரிய மாஸான ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்கிற ஒரு ஒரு ஆக்டர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவர் அவ்வளோ டவுன் டு எர்த், அவ்வளோ சிம்பிளாக எல்லாருக்கூடயும் ரொம்ப முதல்ல பயந்துட்டு இருந்தோம். முதல்ல வந்து இப்போ விஜய் சார் கிட்ட எப்படி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், எப்படி அவர்கிட்ட ஒர்க் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம். பட் ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டார், எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டாரு. ஸோ அது அது கண்டிப்பாக அது வந்து கற்றுக்கணும். அது என்ன லெவலில் நம்ம இருந்தாலும் வந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்கள வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
வெங்கட் பிரபு சார், ஆக்சுவலாக இது இதில் வந்து இங்கிலீஷில் நேம் வச்சுருக்கீங்க, ஆனால் ட்ரைலரில் முடிக்கும் போது முருகர் தமிழ் கடவுள் பாட்டை வச்சு போட்டிருக்கீங்க.
தமிழன் சார் நான்.
அப்போ இங்கிலீஷில் வச்சுருக்கீங்க.
அது பேன் இண்டியாக்காக ஒரே டைட்டில் தான்.
இல்லை, எனக்கு என்னென்னா
ஒன்றும் இல்லை சார். இப்போ என்ன அது என்ன சிம்பிள் மேட்ரு என்னன்னா வந்து இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்ததுனால வந்து ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ஒரே ஹேஷ்டேக்காக இருந்துச்சுன்னா எல்லா லாங்குவேஜ்லையும் பொருந்தும் அப்படின்வாங்க. இப்போ தமிழ்ல ஒன்று வச்சிட்டோம்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகும், தெலுங்குல ஒன்று வச்சிட்டோம்னா தெலுங்குல மட்டும் தான். ஸோ அதனால தான் இப்போ மேக்ஸிமம் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே டைட்டில் வச்சிடுறாங்க. வச்சுட்டா அது வந்து எல்லா இடத்துக்கும் பொதுவாக இப்போ இருக்கிற பெரிய படங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு பேன் இண்டியன் ஒரு ஒரு ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணணுங்கிற படங்களுக்கு வந்து அது ஒரு தேவையாக இருக்குது. அதனால தான் நான் நிறைய டைட்டில்ஸ் யோசிச்சேன் தமிழில். ஆனால் அதெல்லாம் வந்து அதுக்கு தமிழ் தெலுங்குல ஒரு டைட்டில் வைக்கணும், ஹிந்தியில் ஒரு டைட்டில் வைக்கணுங்கிறதுனால ஒரே டைட்டிலாக வச்சுட்டோம்.
இல்லை நான் என்ன நினச்சேன்னா எம்ஜிஆர் வந்து நல்ல நேரம்னு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால தான் தமிழில் வைக்க முடியலன்னு நீங்கள் கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அப்படி வச்சிட்டீங்களான்னு நினச்சேன்.
<laughs> அப்படிலாம்
நான் புரட்சி தலைவர் அவர் தான் வச்சிருந்தார் நல்ல நேரம், அதுக்கப்புறம் அந்த டைட்டில் எடுக்க முடியாதுன்றதுனால வச்சிருக்கீங்களோ?
இல்லை, அப்படிலாம் இல்லை. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இனிமேல் யாராலையும் வச்சுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் வச்சிருக்கேன். Thank you. I mean I'm big fan of Ghilli. அதனால வந்து அது கரெக்டாக ஒரு இடத்துல அமைஞ்சுது படத்துலையும். ஸோ அது அதனால அது யூஸ் பண்ணிட்டோம்.
சார் சார் இங்கே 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 அண்ணா.
ஒரு அண்ணாதுரை, அண்ணாமலை, ஒரு நிமிஷம்.
யாரோ ஒருத்தர் ஒருத்தர் மைக் வந்தோடனே எப்படி சொல்லுங்க
மைக் மைக் வரும், ஒரு நிமிஷம் மைக் வரும்.
சார் சார் இங்கே இங்கே
ஏய், ஒரு நிமிஷம், லிட்டில் டாக்ஸ், ஒரு ஒன்னே நிமிஷம் வெயிட் பண்ணு. அன்னைக்கு வால்யூம்.
Sir Venkat sir
sir.
ஆ, விஜய் சார் பர்த்டேக்கு ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்துருந்துச்சு. அதுவாகட்டும், தேர்ட் சிங்கிள் ஆகட்டும், இப்போ வந்த இந்த ட்ரெய்லர் ஆகட்டும், இதில் இடம்பெற்றிருக்க இந்த டிஏஜிங் அந்த அப்படின்றது வந்து ஒவ்வொரு வாட்டியுமே அந்த மீம்ல வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ஃபேஸ்புக், சோசியல் சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ஸோ இதற்கான உங்க பதில் என்ன? ஏன்னா அது வந்து ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
இல்லை இல்லை பேசிக்காக என்னன்னா நம்ம இல்லை இல்லை கண்டிப்பாக we work on that.
ஸோ படத்துல எப்படி இருக்கும் அப்படின்றது.
ஏன்னா வந்து நாங்கள் நான் ஃபர்ஸ்ட் நான் பிளான் பண்ணது வந்து அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 twenty two twenty three year old மாதிரி நான் காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அப்படிதான் எ- அ- அப்படி ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து விஜய் சார் சொன்னார், டேய் கடைசியில் வந்து என்ன மாதிரி இல்லாமல் போயிட போதுடா, அது என்ன மாதிரியே வச்சுக்கோ, அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம். இது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, என்ன என்ன யோசிச்சு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த அவருடைய பேசிக்காக ஜாலைன் தான். நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது இருக்கிற ஜாலைன் இப்போ நம்மளே திடீர்னு சேவ் பண்ணிட்டு மீசெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளே பார்க்க முடியாது. நம்ம என்ன சொல்லுவோம், டேய் என்னடா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட முகம் இல்லை, விஜய் சாரோட முகம் ரொம்ப பழக்கப்பட்ட முகம். அது டக்குன்னு நம்மளால வந்து அதை ஏற்றுக்கிறது ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால வந்து என்ன பண்ணிட்டோம் இப்போ அப்படின்னு சொன்னா வந்து ஆஃப்டர் இது இது எங்களுக்கே பாடம் தான். எங்களுக்கே ஒரு அஹ், சார் நான் எது வேணாலும் நான் வந்து தப்பிச்சிருவேன், ஆனால் வந்து இவங்ககிட்டே தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க அவ்வளோ பெரிய வந்து ஒரு தளபதியுடைய பயங்கரமான ஒரு ஒரு வெறி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களை கன்வின்ஸ் பண்றது தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ என்னன்னா வந்து பேசிக்கா இப்போ நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த ஆஹ், தளபதி, அதாவது யங் தளபதி தான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஃபைனலான ஒரு ஒரு லுக். ஏன்னா முன்னாடி இந்த இந்த ஸ்பார்க் சாங்ல வரும்போது ரொம்ப ஒட்டி இருக்கும், சின்னெல்லாம் ரொம்ப கண்ணெல்லாம் ரொம்ப ஒட்டி இருந்ததுனால வந்து நிறைய பேருக்கு அதை ஏற்றுக்கவே முடியல. என்னன்னா வேற மாதிரி இருக்காரு, அது வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு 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 பெரிய ஒரு ஒரு பெரிய பெல் அடிச்சது. இல்லை நம்ம பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணக்கூடாது, அது இன்னும் கொஞ்சம் அது பண்ணிட்டாலே போகிறோம், அவரை கொஞ்சம் எங்கே காட்டிட்டாலே போகிறோம், ரொம்ப ஃபிசிக்கலாக பெருசாக சேஞ்சஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிசைட் பண்ணி, அதனால தான் எங்களுக்கு ட்ரெய்லரும் கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ ட்ரெய்லரை we had to rework. ஏன்னா முன்னாடி பண்ணதுலேருந்து நாங்கள் திரும்ப ரீஒர்க் பண்ணி இப்போ எல்லாருக்கும் பழக்கமாக பிடிக்கிற மாதிரியான ஒரு ஒரு விஜய் சாரை தான் நீங்கள் படத்தில் பார்ப்பீங்க.
ஸோ அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனாக வந்து திருவனந்தபுரத்தில் அந்த ஷூட் நடந்துட்டு இருக்கும்போது ஃபேன்ஸ் மீட்ல வந்து க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு அந்த பஸ் மேலே ஏறி நின்று, ஸோ அந்த லுக்கே நல்லா இருக்கு. ஸோ ஏன் இந்த மாதிரி ஒரு டிஏஜிங் லுக் வந்து பண்ணாரு அப்படின்ற மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஷேவ் பண்ணிட்டு வந்தபோது கேவலமாக திட்டினாங்க, என்ன எப்படி இவ்வளோ பெரிய அழகான ஒருத்தர் இதுக்கு நான் மீசையை ஷேவ் பண்ண வச்சேன்னு திட்டினாங்க. இப்போ நீங்களே அதுவே நல்லா இருக்குன்றீங்க. இந்த மாதிரி ஒருத்தரை பார்க்க பார்க்க பழகிரும், அவ்வளோதான் மேட்ரு.
சார், கொஸ்டின் டு அர்ச்சனா, உங்களுக்கு தான் மேம். நீங்களே வந்து உங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா உங்களோட பிசினஸ் வந்து earlier business, you are very much pioneers into software industry, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது you have a very good experience உங்க ஃபேமிலியில். அப்போ ஏன் நீங்க வந்து V F X course you went to U K, sorry, U S, இங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல எங்க ஃபெசிலிட்டிஸ்?
இல்லை சார், ஏன்னா லோலா வந்து is the best in the world for இந்த பர்டிகுலர் டெக்னாலஜிக்கு.
That's right.
They are the best. And எங்களுக்கு வந்து நாங்கள் முதல்லயே பேசும்போது டெக்னிக்கலி ஸ்ட்ராங்காக ஒரு படம் பண்ணணும். அண்ட் சார் வச்சு ஒரு படம் பண்ணும்போது எஸ்பெஷலி டச்சிங் his ஃபேஸ்ன்றது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மேட்டர். அதை கரெக்டாக பண்ணணும். ஏன்னா யாராலையும் அது தப்பாக யாருமே சொல்லக்கூடாது, அதை பற்றி பண்ணக்கூடாதுன்றதுல நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தோம். ஸோ அப்போ யார் பெஸ்ட் இன் the வேர்ல்டுன்னு பார்க்கும்போது we went to the U S. எல்லா கம்பெனிஸையும் மீட் பண்ணிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து இங் அங்க இங்க அந்த டெக்னாலஜி இன்னும் வரல. ஏன்னா நாங்க பண்றதுன்றது த்ரீ டிலேயே வந்து டிஏஜ் பண்ணி டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்கோம், which is very very difficult. Correct தானே பண்ணிட்டு இருக்கேன்? யா, ஸோ அதனால தான் வந்து we decided to go because we didn't want to compromise on anything.
Thank you.
Sir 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 Vijay sir trailer பார்த்துட்டு உங்ககிட்ட ஏதாவது சொன்ன ரியாக்ஷன், மூவி அண்ட் ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்ககிட்ட சொன்ன ரியாக்ஷன், அப்புறம் யங் லுக் பார்த்ததுக்கப்புறம் விஜய் சார் ரியாக்ஷன் உங்ககிட்ட என்ன ஏதாவது வார்த்தை ஷேர் பண்ணாரா ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
இல்லை இல்லை பிடிச்சது. அதான் அவருக்கு எல்லா ஸ்டேஜஸுமே தெரியும். நான் இந்த இந்த ட்ரெய்லருடைய சிஜி இல்லாத வெர்ஷன்லேருந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு. நாங்கள் போட்ட ரஃப் மியூசிக்லேருந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவர் ஃபர்ஸ்ட்லேருந்தே எல்லாமே தெரியுன்றதுனால வந்து is very happy with the process தான். முன்னாடி இருந்தது எப்படி இருக்கு, இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து is very happy. படமும் பார்த்துட்டாங்க. படம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க. எல்லாரும் பார்த்துட்டு is very happy with output. So ஆனால் ஃபைனல் நான் இப்போ அதாவது வந்து ப்ராப்பர் சிஜி இல்லாமல் ப்ராப்பர் ரீரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தாங்க. அதாவது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நம்ம சினிமாவில். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆன உடனே ஃபர்ஸ்ட் காப்பி எப்படி இருக்கு அவுட்புட்டுங்கிறது கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்போ பார்த்துட்டோன்னே என்னன்னு சொன்னாருன்னு சொல்கிறேன் நான்.
அண்ணா அண்ணாதுரை அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணாதுரை ஒரு நிமிஷம் கேளுங்க.
வெங்கட் சார், இப்போ வெங்கட் சார், இப்போ படம் கமர்ஷியலாகவும் நல்லா வந்திருக்குன்னீங்க, கண்டென்ட்டாகவும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ அந்த கண்டென்ட்னா என்ன என்ன இருக்கு? கண்டென்ட்டுக்குள்ள அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசியிருக்கீங்களா? இருக்கா? இல்லை அது இல்லாத பட்சத்தில் உங்களை வந்து வைக்க சொல்லி வற்புறுத்தினாரா விஜய்?
இல்லை இல்லை இந்த அவர் எது அதெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டார் அவர். அது வந்து இது எனக்கு இது வேணும், இந்த மாதிரி இடத்துல இது வேணும், இந்த பஞ்ச் டைலாக் வேணும் அப்படிலாம் சொல்லி அவர் எந்த இடத்துலையுமே வந்து அவர் சொன்னதே கிடையாது. அது அது விஜய் சாரே இல்லை அப்படிலாம். இந்த படம் <clears throat> sorry இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான். இந்த படம் வந்து அரசியல் படம் கிடையாது. அவரும் வந்து இந்த இடத்துல எனக்கு அரசியல் பேசணும் அப்படிங்கிற எந்த இடமும் அவர் சொல்லலை. இப்போ அவர் இப்போ நீங்க வந்து படத்துல பார்க்கும்போது சில டைலாக்ஸ்லாம் பார்க்கும்போது இது வந்து நீங்க அரசியலுக்காக எழுதின டைலாகா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கலாம். பட் ஆனால் அது வந்து படத்தோட வர டைலாக்ஸ். இப்போ நீங்க பார்க்கறதுனால அது உங்களுக்கு வந்து அது வேற வேற மாதிரி தோணலாம். பட் ஆனால் விஜய் சார் என்னைக்குமே I think யார்கிட்டயுமே அவர் சொன்னதில்லைன்னு நினைக்கிறேன். அதுதான் Vijay sir.
Sir Venkat Prabhu sir, Ajith சாரை சால்ட் பேப்பர் லுக்குக்கு மாத்தினது நீங்க தான், ஸ்ட்ராங்கா மாத்தினது. அதுக்கப்புறம் அவர் சால்ட் லுக்குக்கே மாறிட்டாரு. இப்ப விஜய் சாரையும் சால்ட் பேப்பர் லுக், என்னதான் அப்பா கேரக்டர்னாலும் அந்த லுக்கை கொண்டு வந்திருக்கீங்க. தொடர்ந்து எப்படி அவரு இந்த படத்தை விட அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அந்த லுக்கை பார்த்துட்டு? ஏன்னா பையன் கேரக்டர் இருக்குது.
இல்ல இல்ல இருக்காது, யூத்தும் இருக்கு. அதுல ஒரு அந்த அந்த கேரக்டருக்கு ஏஜ்டா இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு வந்து அவர் அப்படி அப்படி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனா இருந்தது. மற்றபடி அடுத்த படத்துல என்ன கதைன்னு தெரியல, அதுல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அதனால அது பொறுத்து தான் பார்க்கணும். அது
அப்புறம் இந்த title Thalapathy Vijay is the greatest of all time, அது அப்படியே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என் வெங்கட் பிரபு ஹீரோ, ஏவை கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது.
ஆ
ஏ ஏ ஏவை கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது.
வெங்கட் பிரபு ஹீரோவா?
அதான் அந்த உள்ள டபுள் டபுள் பிளான் தானே.
அதெல்லாம் அவ்வளோ அந்த அளவுல அறிவு கிடையாது எனக்கு. நீங்க வேற. அப்படிலாம் கிடையாது. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த இந்த கேரக்டர் நான் இப்போ எழுதியிருக்கிற கேரக்டர் வந்து என் நான் ஒரு ஹீரோவை எப்படி பார்க்குறேனோ அந்த அந்த ஹீரோ வந்து நீங்க படத்துல பார்ப்பீங்க.
சார், காந்திஜி கலவரம்.
சார் வெங்கட்பிரபு சார், ஆக்சுவலாக வெங்கட்பிரபு சார், இதில் நீங்கள் அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பாட்டு வெளியிடும் போதே பார்த்தீங்கன்னா பாட்டிலேயே சொல்லியிருப்பார், மைக்கை பிடிக்கவா பட்டையை கலப்புவான்னு.
அது என் பார்ட்டி சார். என் பார்ட்டியில் மைக்குன்னா என்னது?
ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி அறிமுகப்படுத்த போறாரு,
நாங்கள் எந்த பார்ட்டியாக இருந்தாலுமே வந்து மைக் எடுத்து பாட்டு பாடுவோம், கச்சேரி பண்ணுவோம், இசைஞானி சாங்ஸ் தான் போகும். அதை நான் மங்காத்தாலே சொல்லியிருப்பேன், மப்பானாலே இசைஞானி பாட்டு தான் ஞாபகம் வருதுன்னு சொல்லி மங்காத்தாலே சொல்லியிருப்பேன். நீங்கள் ஏன் எல்லாமே தப்பு தப்பாக எடுத்துக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி அறிமுகப்படுத்த போறாருன்னு சொல்லி தகவல் போயிருக்கு.
ஆ
ஒருவேளை அதுக்கு முன்னாடி நீங்க ப்ரிப்பேர்டா இதெல்லாம் பண்ணுங்க சார் சொன்னீங்களா?
எதை பண்ணுங்க சார்?
அரசியலுக்கான
அவருக்கு எனக்கு அரசியல் ஸ்பெல்லிங்கே தெரியாது, அது அவருக்கு நல்லா தெரியும். நீங்க வேற. நான் அந்த பாட்டை திரும்ப கேளுங்க. இப்ப வெங்கட் பிரபு பார்ட்டியா கேட்க உங்களுக்கு.
வெங்கட் சார், எப்பவுமே வந்து மோகன் சார் வந்து இல்ல ஒண்ணுதான், இருங்க இருங்க.
நீங்க நிறைய கேள்வி கேட்குறீங்க, பாவம் அவங்க
என்ன என்னன்னா மோகன் சாரை வந்து எப்பவுமே வந்து ஒரு ஹீரோவா பார்த்திருப்பாங்க. நீங்க எப்படி வில்லனா பார்த்தீங்க? அதே ஹீரோ ரஜி விஜய் சார் கிட்ட நீங்க கதை சொல்லும் போது மோகன் சார் தான் வில்லன் சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்?
உங்க வேலை தானே எல்லாமே.
ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு, ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு. ஏன்னா ஒருத்தர் அவங்க பண்ண யூஸ்வல் கேரக்டர்லேருந்து கொஞ்சம் வேற மாதிரி காட்டினா அது வந்து கொஞ்சம் ஆடியன்ஸ்க்கு புதுசா இருக்குமே அப்படிங்கிறது தான் ஐடியா தவிர வேற எதுவும் ஐடியா இல்லை. அதனால தான் மோகன் சார் ட்ரை பண்ணோம்.
சார்,
ஒரு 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 நிமிஷம், ஒரு நிமிஷம். உள்ள செல்வா உள்ள வாங்க. அதுக்குள்ள டிவி சொல்லு, சோமு கேளுங்க.
ஆ, ஆ, சபா சபாநாயகர் நிகில் முருகன் அவர்களுக்கு நன்றிகள் சார்.
செல்வா உள்ள வாங்க, மைக் மைக்கில் கேளுங்க.
இந்த காந்தி கலவரம் பண்றாரு அப்படிங்கிறது தான் ஒன்லைனா ஒண்ணு. அடுத்தது காந்தி பேரை வச்சுட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கிறீங்க. தவிர அவரை
என் ஃப்ரெண்டு பேரும் காந்தி சார். ஏன்னா காந்தி பேர் வச்சாலே சரக்கு என்ன அர்த்தம் சார் அது?
தவிர ஒரு அரசியல் தலைவரை வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி.
இப்போ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என் ஃப்ரெண்ட், என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் காந்தி. அவன் என்னென்ன பண்றான் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமான பையன் அவன். அதற்கு நான் வந்து மகாத்மாவை சொல்ல முடியும். மகாத்மா காந்திங்கிறது மகாத்மா தான். அது எப்படி நீங்க கம்பேர் பண்ணலாம்? This is very bad comparison.
சரி, காந்தி கலவரம் பண்றாருங்கிறது தான் ஒன்லைனா.
காந்தி எது கலவரம் பண்றாரு?
இப்ப படம் வந்து அது மாதிரி தானே இருக்கு.
நான் ஒரு ட்ரெய்லரே ஃபுல் படம் ஒரு கதையே சொல்லியிருக்கேன், காந்தி கலவரம் பண்ற எங்க இருந்து கேக்குறீங்க நீங்க கேள்வி? ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க?
இல்ல காந்தின்னு பேர் இருக்கேன்னு கேட்டேன். அப்புறம் விஜயகாந்த் வர்றதா சொன்னாங்களே, அந்த மாதிரி உண்டா? அடுத்தது ஒரு கடைசி கேள்வி.
ஏன் எல்லாமே கேட்டிருக்கேன், யாரெல்லாம் வேணும், யாரெல்லாம் படத்துல இருக்கிற சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் வரிசையா கேட்டிருக்கேன், வரிசையா நான் சொல்லிட்டே இருக்கேன்.
சரி, ஓகே. அடுத்தது கடைசியில முப்பாட்டன் முருகன் பாடுறது வருது, அது அரசியல் ரீதியான ஒரு விஷயமா?
கில்லி ரீதியா ஒரு விஷயம். கில்லி படம் பாத்தீங்களா? கில்லி படம் பாத்தீங்களா நீங்க? பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த படத்துல வந்துச்சா?
ஆமா,
அந்த படத்துல ஏன் நீங்க அரசியல்னு கேட்கல?
அப்ப அவர் கட்சி ஆரம்பிக்கல.
சார் இப்போவும் கில்லிக்காக தான் இருந்தார். கில்லி ரெஃபரன்ஸ் சார். இனிமே சத்தியமா குடிக்க மாட்டேன்னு சொன்னது எந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறீங்க நீங்க?
மங்கா
ஆ, அது கேட்க அவ்வளவுதான். இப்போ எங்களுக்கு பிடித்த படங்கள்லேருந்து நாங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சோம். இது அவ்வளவுதான் மேட்டர் தவிர
நன்றி.
மீனாட்சி,
வெங்கட் சார் இங்க சரிங்க.
மீனாட்சி,
அதாவது விஜய் சார் இப்போ கட்சி தொடங்கிட்டாரு. இப்போ நடிகர் மட்டும் கிடையாது, அரசியல் தலைவரும் கூட.
சந்தீப் உள்ள வாங்க.
அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா டி கோடோடைய அவருடைய கொடிகள் வந்து மோதிரங்கள்ல அவருடைய சட்டைகள்ல கொடிகள்லாம் இருக்கும்.
இல்லை, எதுவுமே பண்ணல.
அந்த மாதிரி இந்த படத்துல இருக்கிறதா ஒரு ஒரு டாக் இருக்கு.
இது எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. அவர் பண்ணணும்னு சொல்லலை. இன்னும் எங்களுக்கு கட்சி கொடி என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால வந்து அதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. அது அவரும் யோசிக்கல. அவர் வந்து ஒரு படத்தை படமாக தான் பார்க்குறாரு. அந்த படத்தில் வந்து எந்த இடத்துலையும் நான் அரசியல் பேசணும், அரசியல் சொல்லணும், மக்களுக்கு இது மாதிரி பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணுறேன் ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது. இந்த படம் அதுக்கு அந்த படத்தோட ஜஸ்டிஸ் தான். நீங்கள் படம் பாருங்க, அவரா இப்படி பண்ணியிருக்காருன்ற மாதிரி பேசுவீங்க நீங்கள். ஏன்னா அதில் வந்து எந்த ஒரு அரசியல் இதுவுமே வந்து நாங்கள் நாங்களும் வைக்கல, அவரும் வைக்க சொல்ல. இதே கேள்வி தான் நிறைய பேர் மாற்றி மாற்றி வேற வேற விதமாக கேட்குறீங்க.
ஓ
இனிமே குடிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு டைலாக் வருது மங்காத்தா படத்தினுடைய டைலாக். இப்போ அஜித் சாருடைய ரசிகர்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த டைலாக்கா?
இல்லை இல்லை, இது வெங்கட் பிரபுவோட டைலாக். அது ரெண்டு பேரையும் நான் தான் சொல்ல வச்சேன்.
ஒரு மீனாட்சி, ஒரு நிமிஷம். மீனாட்சி, ஒரு நிமிஷம்,
ரெண்டு ரெண்டு பேரும் அது அஜித் சாரா சொல்லலையே, அது நான் தானே சொல்ல வச்சேன். ரெண்டு பேரையும் ரெண்டு பேருமே ஒரே டைலாக் தான் பேசுறேன்.
ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பழனி, செந்தில் கேளுமா, கேளுங்க.
சார், ஜெமினி மேன் இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் கதை வந்து அங்கிருந்து வந்தது அப்படின்றாங்க. அது அது பல காலமா சொல்லப்பட்டுட்டே இருக்கு படம் தொடங்குனதுல இருந்து. உங்க கருத்து என்ன அதுல?
அது நல்ல படம் தான். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Will Smith எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்லேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த படம். அந்த படத்தில் இரு இல்லை இல்லை இந்த படமும் அந்த படமும் சத்தியமாக ஒன்றும் கிடையாது.
சார், அது இந்த படம் அந்த படத்தோட கதை.
நீங்கள் படம் பார்த்த அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்து நான் கேட்பேன். நான் யார் சொன்னா உங்களுக்கு ஜெமினி மேன்? ஏன்னா ஒரு டிஏஜ் பண்ணுறது அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு வில் ஸ்மித்தா காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல் முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான். அந்த அதனால நாங்கள் வந்து இப்போ சின்ன வயசுல ஒரு சின்ன வயசு கேரக்டரில் ஒரு விஜய் சாரை காட்டுறோன்னே நான் பிடிச்சிட்டேன், அதே படம் தான். அப்படி நான் சென்னை டுவெண்ட்டி டூ ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இல்லைன்னா நீங்கள் தயவு செஞ்சு இப்போ போய் கூகுளில் Chennai twenty eight part two ஓட டீசர் பாருங்க. அதுலேயே சொல்லியிருப்பேன் நான். மாப்பிள்ளையை காணோம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம். இது என்ன படம்? Hang over. ஆனால் சென்னை டுவெண்ட்டி எயிட் ஹேங் ஓவரா? இல்லை. இந்த மாதிரி தான் சார். சும்மா உடனே ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் உடனே படம் பார்த்தப்பறம் நீங்கள் என்ன என்ன கருத்து சொன்னீங்கனாலும் நான் ஏற்றுக்கிட்டேன்.
வெங்கட் பிரபு சார்,
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்கள் நிறைய கேள்வி கேட்டீங்க சார்.
மீனாட்சி, மீனாட்சி,
நீங்கள்
வெங்கட் பிரபு சார், விஜய் படம் ஒவ்வொரு படம் வரும்போது நிறைய அரசியல் ரீதியாக வேற தேட்டரு வேற பிரச்சனைகள்லாம் நிறைய கொஞ்ச காலமாக வந்துட்டு இருக்கு.
எல்லாரும் கேட்போம், எல்லாரும் கேட்போம். மீனாட்சி,
இப்போ அரசியல் கட்சி தலைவரான பிறகு இந்த படம் வருது, ஏதாவது வரும்னு எதிர்பார்க்கீங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பிரச்சனைனால தான் பாடல் வெளியீட்டு விழாக்கு உங்களுக்கு நேரு ஸ்டேடியம் கிடைக்கல அப்படின்னு வேற ம- அழுத்தம் இருக்குங்காங்க. அந்த மாதிரிலாம் வரும் நீங்க எதிர்பார்ப்பீங்களா? அப்படி வந்தா எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்ல ஒரு நிமிஷம். இது வந்து இல்ல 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 இது ப்ரொடியூசர் சைட்ல எனக்கு அகுரம் சார் சொன்ன ஒரு தகவல். ஆடியோ லான்ச்சுக்கு எந்த ஒரு ஸ்டேடியத்தையுமே இது வரைக்கும் அணுகவே இல்லை. ஆஸ் it is. அது இன்னும் அதுதான் ஒரு உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலா சொல்லிடுறேன் நான்.
ஹலோ.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார், நாங்க இன்னும் ஆடியோ லான்ச் பத்தியே பேச நாங்க இனிமே தான் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி பிளானே பண்ண போறோம்.
பேசவே இல்லை. ம்.
We have not approached anybody.
Madam madam madam
பிளானே பண்ணல. எப்பயுமே விஜய் படங்கள் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பாடல் வெளியீட்டு விழா அந்த இது
இல்ல சார், பிகிலுக்குமே ஒன் வீக் முன்னாடி தான் பிளான் பண்ணோம். இது ரெண்டாவது படம். So I think I know the process well.
விழா நடக்குமா?
ஆ?
நடக்குமா?
நாங்க சாரை கேட்கணுங்க, அதுதான். ஆமா, ஓகே, ஆமா, எஸ். See, ஏன்னா இது ஒரு பேன் இந்தியா ஃபிலிம், மூணு லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஒர்க் இருக்கு எல்லாருக்குமே. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் நாங்க முடிச்சு டெலிவரி கொடுத்து தான் இதை பத்தி யோசிக்கவே முடியும்.
பழனிக்குமார்.
மேடம் மேடம்
நாங்க சார், நாங்க யாரையுமே வர வேணாம்னு சொல்லல. எங்க படம் வருது, அவ்வளவுதான்.
மேடம் மேடம் விஜய் படத்துல காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாக உள்ளதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
இது வியாபாரம் உங்களுக்கு திருப்தியா இருந்ததா?
ஆமா சார், ப்ராஃபிட்டபிள்.
சார் சார் ஒரு டைலாக் சொன்னாரு, ஒரு ஆள் கிடைச்சாலே நல்லா இருக்கும், ரெண்டு பேர் கிடைச்சாங்க, அதனால ரெண்டு நல்லா பிரமாதமா திருப்தி தானே?
இப்பவே ப்ராஃபிட்டபிள் தான். அது பண்ணிருக்காங்க சார். கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஓகே.
சார், இங்க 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 பாருங்க சார்.
எங்க? அது அங்க அங்க சார், அங்க.
சிங்கம் ஆல்வேஸ் சிங்கம்னு ஒரு டைலாக்கு, அப்புறம் புது லீடர் வர்றாரு அப்படின்னு ஒரு டைலாக்கு காலில இருந்து தெரிக்குது, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் சொல்றேன், அது இப்போ நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் அது. இந்த கதையில வந்து அஹ், புது லீடர் வராருங்கிறது வந்து அந்த கதையில இருக்கிற ஒரு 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 விஷயம். அஹ், அதே மாதிரி வந்து lion is always a lion அப்படிங்கிறது வந்து பொதுவாக நம்ம சொல்ற ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்னு சொல்லலாம். என்னதான் வயசானாலும் வந்து சிங்கம் என்னைக்குமே சிங்கம் தான் அப்படிங்கிறது அந்த கேரக்டருக்கு பொருந்துற மாதிரியான ஒரு ஒரு இடத்துல வர டைலாக் தான். ஸோ எதுவுமே அது அதான் சொல்றேன், அரசியலாக எதுவும் யோசிச்சு வைக்கல.
ஹலோ கார்த்தி, நெக்ஸ்ட்.
இங்க மைக் கொடுப்பா, ரொம்ப நேரம் கேட்டுட்டு
இங்க இங்க சார் பின்னாடி கொஞ்சம் மைக் பின்னாடி ஒரு நிமிஷம் இருமா.
மைக் அங்க இருக்கு.
மைக்கே பாஸ் பண்ண மாட்டேங்க.
இல்ல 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 இங்க இங்க ஒரு நிமிஷம் பின்னாடி கொடுங்க பாலா, ஒரு நிமிஷம்.
கார்த்தி, கார்த்தி, மைக் வாங்க,
வாங்கிக்கலாம் பாலா. ஆ. நீங்க எவ்வளவு கேள்வி வேணா கேட்கலாம், ஒன்னும் தப்பு இல்ல. ஒரு நிமிஷம் பள்ளிக்குமார் மைக்ல பேசுங்க.
நீங்க கேளுங்க சார்.
கேட்கல, மைக் கேட்கல.
ஆன் ஆன் பண்ணு.
சார் சார்
அதான், ஒரு நிமிஷம் இருக்குமா, ஒரு நிமிஷம்
அவர் கேள்வி முடிச்சு.
சார், விஜய் சார் கூட ஒரு வருஷமா பயணம் பண்ண ஒரே ஆர்டிஸ்ட் நீங்க மட்டும்தான். அதாவது டைரக்டருங்கிறது அவர் உங்க கூட நடிக்கும் போது தான் நான் வந்து அரசியல் விட்டு விலகுறேன், சினிமா போ சினிமா விட்டு விலகுறேன், அரசியல் போறேன். ஓகே, அரசியல் போறேன்னு சொல்லியிருக்காரு. சினிமா
என்ன கொடுமை சார்.
என்ன சொல்லுங்க,
இதெல்லாம் கொஞ்சம் அநியாயமா இல்லை? உங்களுக்கு உங்களுக்கே மனசாட்சி இல்லையா உங்களுக்கு?
அவரு இதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா? நீ அவரு
சரி சரி, ஆஸ் அ ஃபேன் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏன் ஏன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் படங்கள்லாம் பண்ணலாமே, அப்பப்போ பண்ணலாமே அப்படின்னா நான் சிரிச்சுட்டு இல்லடா தெரியல நான் பாப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு தவிர மற்றபடி நாங்கள் அரசியல் ரீதியாக எதுவுமே நான் பேசுறது கிடையாது. அவரும் என்கிட்ட வந்து அடுத்தது நான் அரசியல் என்ன பண்ணலான்னு இருக்கு அந்த மாதிரி என்கிட்டயும் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா வந்து அவ ஏன்னா ஆனால் நிஜமா தானே, நீங்கள் தானே இப்படி கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் வந்து அரசியல் பற்றி நிஜமா அவரோட மனசு, அவருடைய ஆசைகள், அவருடைய ட்ரீம்ஸ் அவர் ஃபாலோ பண்றாரு.
இல்ல நிறைய ஃபேன்ஸ் வர அவர் நடிக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
நானும் ஆஸ் அ ஃபேன் எனக்கும் அவர் நடிக்கணும்னு தான் ஆசை. ஆஸ் எல்லாருக்குமே அந்த ஆசை. இவங்களெல்லாம் விட்டா வந்து அவங்க தீ குளிப்பாங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரி அவங்க பயங்கரமான ஒரு தீவிர ரசிகை. நாங்கள் வந்து நிறைய சண்டையெல்லாம் போட்டிருக்கோம் அதனால. பட் இல்லை, சீரியஸாக சொல்றேன், ஆஸ் அ ஃபேன் எல்லாருக்குமே அது ஒரு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? We want இன்னும் நிறைய அவர் படத்துல அப்பப்போ நடிக்கணுங்கிற ஆசை இருக்கு. பட் ஆனால் அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அவருக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு. அதுக்கு நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
சார் விபி சார் இங்க சார், விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமா நம்ம இதுல கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, எங்களை கேட்டுட்டு தான் இதை பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது.
இல்ல அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லி தான் உங்களுக்கே தெரிஞ்சது. கோட் படத்துல வந்து எங்களை கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி பண்றாங்கிறது அவங்களே தானே சொன்னாங்க.
Yes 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 sir, okay sir. அப்ப கண்டிப்பா இதுல அவர் இருக்காரா? ஏன்னா இதுல இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பு மாதிரியும் ஓகே, இதுல எதுவும் மென்ஷன் பண்ணல.
அவங்களே சொன்ன அப்புறம் இல்லைன்னா எப்படி? அவங்களே தானே சொன்னாங்க, நான் சொல்லி அவங்க தானே சொன்னாங்க.
ஓகே சார், ஓகே சார், நாங்க இதுல பார்க்கல சார், அதனால thank
அவ்வளவுதான், அவங்க மட்டும் தான். அவ்வளவுதான்
V P sir, sir இங்க.
you, thank you.
இங்க இங்க மைக் முன்னாடி வரும்.
சார், விபி சார் இங்க. வெங்கட் பிரபு சார், சார் இங்க சார்.
சார். ஆ சார் ப்ரோ,
சார், இப்போ வந்து படத்தில் லைக் அது ஆக்சுவலி நீங்கள் சிஎஸ்கே ஃபேன் எல்லாம் தெரியும், பயங்க பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரலல்ஸ் டைலாக்ஸ் நிறையவுமே இருக்கு, references. So Dhoni and Vijay sir கூட கம்பேர் பண்ணுற மாதிரி ரைட்டிங்ஸ் இருக்கா? அண்ட் அதர் திங், பர்சனல் லெவலில் you do you think they have anything in common, so that அது மாதிரி ரெஃபரன்சஸ் இருக்கு?
எனக்கு விஜய் சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது. ஏன்னா நான் விஜய் சார் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டிராவல் பண்ணேன். தோனி அவங்களோட ஒரு ஒன் இயர் நான் டிராவல் பண்ணேன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரோட கம்பே கம்பேரிசன் சொல்றதுக்கான, நம்மளும் உங்களை மாதிரி வெளியில இருந்து டிவியில பார்த்து கிரவுண்ட்ல இருந்து பார்த்து தான் எனக்கு தோனி அவ்வளோவா தெரியுமே தவிர, ஆனால் விஜய் சாரே க்ளோஸாக அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக தெரியும். ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலேயே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக எப்படி இருப்பாங்கங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல, சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்.
சார் அது as a fan as a fan எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன். இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்கள் பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்தில் கதையில் தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மொமெண்ட்ஸ் படத்தில் இருக்கும்.
சார் சரிங்க.
யு- யுவராஜ்.
இந்த படத்துல வந்து ட்ரெய்லர்ல வந்து அண்ணா வரார் வழிவிடு, அதுக்கப்புறம் அந்த I am waiting, so இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதுனால வச்சுங்க. வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா, இல்லை இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் லேட் ஆகுமே ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு. டக்குன்னு ட்ரெண்ட் செட் பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோம்னா டக்குன்னு உங்களுக்கு புரியுது. இப்போ நீங்கள் அந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க, நான் வேறு ஏதாவது போட்ட ட்ரெய்லர் கமிங் சூன் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்பாரு, அந்த கேள்வி கேட்க மாட்டார். இப்போ கேட்கறாரு பாருங்க, அண்ணன் வரார் வழி விடுன்னு எப்படி ஞாபகம் வந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா அது போட்டனால தான் வருது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச பழகின விஷயம் சார், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இப்ப ஆஸ் யூஷுவல் இல்ல as usual Vijay sir dialogue அப்படின்றதப்போ இப்போ இந்த படத்துல வந்தது வந்து வயசாயிடுச்சு, ஸ்குவாட் விட்டு வெளியே போச்சு, இந்த டைலாக்கே எனக்கு மனப்படமா தான் இருக்கு. இது இதுக்கு முன்னாடி எதுலையும் பேசுனது கிடையாது. ஸோ ஆல்ரெடி இப்போ நீங்க இந்த டைலாக்கை ட்ரெண்ட் செட் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்கள்ல விஜய் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை, இல்லை, படத்துல இந்த மாதிரி நிறைய டைலாக், படத்துல நிறைய டைலாக் வரும்.
இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு அப்படி சொல்லல, இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு ஸோ அந்த ஒரு ரிமெம்பர் பண்ற மாதிரி வச்சிருந்தது.
இப்போ என்ன இந்த ட்ரெய்லர் பிடிக்கல உங்களுக்கு, அவ்வளோதானே? ஆ,
ஸோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா, இல்லை வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேட்கறேன் நான்.
அது எது ட்ரெண்ட் செட்டு நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இது அதான் கேட்கறேன், I am waiting அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் வந்து அப்படின்றதான் கேட்கறேன்.
ட்ரெண்ட் செட்டு தான் அது. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து I am waiting சொன்னா கிளாப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
ஸோ இதுவே வந்து இப்போ இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கொயர் டைலாக் இருக்குல்ல, இது அடுத்த படத்துல வச்சா அடுத்த படத்துல இப்போ இது முந்தைய படத்தோட ரெஃபரன்ஸ் அப்படின்றத கேட்கறேன் நான்.
அடுத்த டேரக்டர் வைக்கக்கூடாது. நான் இனிமேல் சொல்லிடுறேன், இனிமேல் வந்து விஜய் சார் டைலாக்ஸ் வந்து அடுத்த படத்தில் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல அது கேட்கறேன், ட்ரெண்ட் செட் அப்படின்றத விடுறீங்களா அப்படின்றத.
இல்லை, எனக்கு தெரியல சார், எனக்கு அது ஒரு தேட்டர் மூமெண்ட்டாக இருக்குங்கிறது தான் ஐடியாவே. ஒரு தேட்டரில் ஃபேன்ஸை செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவே தவிர, நான் வந்து ஒன்று ஒரு ஒரு விஷயம் சொல்லி அதை வந்து அடுத்த படத்தில் அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறது ஐடியா கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு தேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு செலிப்ரேஷனாக இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் யோசிச்சேனே தவிர, இது இல்லைன்னா நான் எதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வரார் வழி விட்டு வைக்கிறீங்க, அது வந்து லோகேஷ் படத்தில் வந்துச்சு, அது நீங்கள் எப்படி வைக்க நீங்கள் ஏன் வைக்கிறீங்க, நீங்கள் புதுசாக சொல்லி எனக்கு தேவையில்லை. எனக்கு லோகேஷ் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அது சூப்பராக பண்ணியிருக்காரு, அது எல்லாருக்கும் மனசில் பதிஞ்சிருச்சு. அது நம்ம கேட்டோன்னே அந்த ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது. அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். மாஸ்டரில் லோகேஷ் எழுதின டைலாக் வந்து நான் இந்த படத்தில் வந்து நான் அதில் டைலாகாக யூஸ் பண்ணல, இதில் வந்து வெறும் ரைட்டிங்காக யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். இது ஒரு ட்ரெண்டாக இருக்குது இப்போ புதுசாக, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லையும் தெலுங்கு ட்ரெய்லர்லையும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழில் மட்டும் ஏன் அண்ணன் வர வழி விடுன்னா வந்து இங்கே தான் அவங்கள செலிப்ரேட் பண்ணுறது ஜாஸ்தி இல்லையா? நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting நான் ஆக்சுவலி மியூட் பண்ணிருக்கலாம், ஆனால் வந்து அது அவர் வாய்ஸ்ல இருந்தால் நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சிட்டேன் நான்.
வெங்கட் பிரபு சார், உங்க லைஃப்லையும் சரி விஜய் சாரோட லைஃப்லையும் சரி இது முக்கியமான படம். இந்த படத்துல ஏன் இளையராஜா சார் பாடல? அப்புறம் ட்ரெய்லர்ல திரிஷாவே காமிக்கல, உங்க மேல என்ன கோவம் உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன கோவம்? இந்த படத்துல பெரியப்பா பாடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் அமையல, அதனால அவங்க கிட்ட கேட்கல. மற்றபடி த்ரிஷா அந்த படத்துல இருக்காங்களா தெரியல. அது அது இருந்தாங்கன்னா நீங்க பார்ப்பீங்க, இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆக்சுவலி
சார் இங்கே சார் இங்கே சார் சார் உங்கள் லெஃப்டில் social மீடியாவில் ஒரு விஷயம் வந்துச்சு, விஜய் சார் படம் பார்த்துட்டு அவசரப்பட்டு ரிட்டையர் ஆகிட்டப்பா, அவங்க கூட இன்னொரு படம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் ஒன்று வந்துச்சு.
சார் சார் sir sir
இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, நிறைய விஷயங்கள் சொன்னாரு, நிறைய விஷயங்கள். Is very very happy for that moment. ஆனால் அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அது என்னோட பர்சனலாக சொன்ன விஷயம், அது நான் பப்ளிக்காக ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட நூறு மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னார்.
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க.
பார்த்துறாரா?
மெசேஜ் பண்ணிட்டு டேய் சூப்பராக இருக்குடா, விஜய்க்கும் உனக்கும் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஷூட்டில் இருக்காங்க, அதனால எனக்கு டிஸ்டர்ப் பண்ணேன். ஆனால் மெசேஜ் ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க.
ஒரு நிமிஷம் மைக் வாங்கிக்கோ, ஒரு நிமிஷம் மைக் கொடுமா, இங்க கொடுமா, இங்க மைக்.
sir சார் சார் உங்க படத்துல வந்து பிரேம்ஜி எப்பவுமே இருப்பாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்க தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணிருக்கீங்க. உங்க ஃபேமிலியில இருந்து தமிழக மக்கள் கழகத்துல ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் ஏய் ஏய்
வெற்றி கழகம் எம்எல்ஏ வருவாரா சார்? சார் நீங்க அந்த அந்த கட்சி பேர் நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க.
ஏன்
உங்க ஃபேமிலில இருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சியில?
ஏ எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. எங்க எம்எல்ஏ எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இல்ல இல்ல, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு இருங்க சார், ஒரு நடிகரோட சார் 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 ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்துல. அதனால உங்க உங்க ஃபேமிலில இருந்து வருவாரா
ஏங்க அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டாம்னு சொன்னாரு.
இல்ல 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 இது ஒரு நிமிஷம் கண்ணா,
நீ நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம். இல்ல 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 அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலில இருந்து தான் கேட்கறேன். நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில சேரும், உங்களுக்கு சார் எதுக்கு சொல்லணும்?
ஆ
நான் என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? நான் நீங்க உங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா நான் கேட்கறேனா?
சார், ஒரு படத்துல
எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க?
சார் நீங்க பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க.
சார் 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 நான் சார்
ஒரு ஒரு கட்சி தலைவர் என்னோட என்னோட தலைவர்கிட்ட நீங்க படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்க படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார்.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. அது உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
இல்ல இல்ல கண்ணா கண்ணா ஒரு நிமிஷம்.
சார் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்கற கேள்வி நான்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கண்ணா ஒரு நிமிஷம்.
நீ கேட்கிற கேள்வியே தப்பு இல்ல
கரெக்டு தான்
கட்சி பேரே தப்பு.
சார்.
Sir. Sir sir sir
தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. சரி ஓகே.
பாலாட்ட பாலாட்ட கொடு போன். நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி உங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க? சொல்லு. நீ நீ ஃபர்ஸ்ட் கேட்ட நீ ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன? அரசியல் நீங்கள் அரசியல் நீ நீ கேட்கிற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீட்டெயிலா வெங்கட் பிரபு வந்து எது ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
இல்ல முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலிக்கு பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க வந்து கேட்கறாங்க பெரிய இம்பார்ட்டன்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்று கேட்கறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir sir Venkat Prabhu sir, sir Venkat Prabhu sir.
நன்றி, வணக்கம். Thank you thank you. போதும்பா எப்பா.
இல்ல இல்ல ஆக்சுவலா இந்த படத்துல வந்து மோகன் சாரை போட்டிருக்கீங்க. காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்தா இன்ஸ்பயர்னு சொல்லியிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெல்லாம் இருக்கு. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா? இல்ல விஜய் சாருக்கு மட்டும் தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல் எல்லாரோட காதல் பாடல்கள் கேட்குறீங்களா?
பின்னாடி எப்படி மைக்.
இப்போ இப்போ என்ன, இப்போ விஜய் சார் படத்துல உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டர்ல சொல்லுங்க? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க? நீ நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லு, என்ன என்ன பண்ணுவாங்க? Thank you.
sir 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 last.
Madam Apsara madam.